விஜயாவை மண்ணை கவ்வ வச்ச மீனா, முடிவுக்கு வர ரோகிணியினுடைய ட்ராமா, கல்யாணத்தில் முத்துக்கிட்ட சிக்கின மாமா, இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சிந்தாமணி மீனாவை ஏமாற்றி பிஸ்னஸ்லேருந்து ஓட ஓட விரட்டணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. அதுக்காக சதி செஞ்சு மீனாவையும் சிக்க வச்சாங்க. இதனால் துவண்டு போன மீனாவை பார்த்து விஜயா சந்தோஷப்பட்டு மீனாவோட தோல்வியை குடும்பத்தோட கொண்டாடினாங்க. ஆனால் மீனாவுக்கு Annamalai கொடுத்த ஒரு ஐடியா மூலியமாக இப்போ வெற்றி கிடைச்சிருச்சு. ஸோ அந்த வகையில் முள்ளை முள்ளால் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஏமாத்தின சிந்தாமணியை அவங்களுடைய ரூட்டில் போய் மீனா சிக்க வச்சுட்டாங்க. கடைசியில் ஏமாந்த பணத்தையும் சிந்தாமணி கிட்ட இருந்து வாங்கிட்டு வட்டி இல்லாமல் கடன் கொடுத்தவர்கிட்டயே அதை திரும்ப போய் அந்த பணத்தையும் கொடுத்துடுறாங்க. அத்தோட எதுக்காக லேட்டாச்சு அப்படிங்கிற காரணத்தையும் பணம் கொடுத்தவர்கிட்ட சொல்கிறாங்க. அப்படி சொன்னப்போ சிந்தாமணி பற்றியும் சொல்கிறாங்க. உடனே அவரும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிறாரு. ஏன்னா சிந்தாமணியினுடைய வீட்டுக்காரர் தான் மீனாவுக்கு வட்டி இல்லாமல் பணம் கொடுத்தவர். சிந்தாமணி பேராசை பிடிச்சி அலையிறாங்க. இன்னொரு பக்கம் இவங்களுடைய வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா நியாயமாக வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதிச்சுட்டு வராரு. இதை தொடர்ந்து மீனா முத்துக்கிட்ட நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. உடனே முத்து வீட்டுக்கு வந்து மீனா பட்ட கஷ்டத்தையும் சிக்கல்களையும் சொல்லி அதிலிருந்து மீண்டு இப்போ வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மாலை போட்டு பாராட்டிட்டாரு. உடனே மனோஜ், இதுதான் படிக்காமல் இருந்ததுக்கான காரணம், ஒழுங்காக படிச்சிருந்தா அந்த அக்ரிமெண்ட்ல என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கையெழுத்து போட்டிருப்பான், இதெல்லாம் படிக்காம முட்டாளாக இருந்ததுனால தான் வந்த பிரச்சனை தான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ரோகிணியும் மீனாவை பார்த்து ஏளனமாக பார்க்குறாங்க. அதுக்கு முத்து கொடுத்த பதிலடி என்ன அப்படின்னா, நீ படித்து மேதாவியாக இருக்க போய் தான் 30 லட்சம் ரூபாயை ஏமாந்து போயிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரோகிணியன் மனோஜை அசிங்கப்படுத்திட்டாரு. இந்த அசிங்கத்தை தாங்க முடியாத ரோகிணி மனோஜ் கிட்ட நமக்கு தேவையில்லாத விஷயத்த நாம பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வாயை மூட சொல்லிடுறாங்க. விஜயாவும் எப்படியாச்சும் மீனாவை தோக்கடிச்சு வீட்டில் முடக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல வழிகளில் முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் விஜயாவை மண்ணை கவ வைக்கிற அளவுக்கு தொடர்ந்து மீனா ஜெயிச்சுக்கிட்டே வராங்க. அடுத்ததா பரசுராமன் மகள் கல்யாண விஷயம் வந்துருச்சு. இதில் ரோகிணி மணப்பொண்ணுக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மீனா டெக்கரேஷன் ஒர்க்ஸ் எல்லாமே பார்க்குறாங்க. அதே மாதிரி ரோகிணியினுடைய மாமாவா நடிக்க வந்த பிரவுன் மணி சமையல் வேலைகளை பார்த்துட்டு வராரு. அப்போ முத்து மணியை பார்த்துடுறாரு. உடனே Annamalai யை கூட்டிகிட்டு வந்து ரோகிணியோட மாமாவா நடிக்க வந்த மணியை காமிச்சு கையும் களவுமா பிடிச்சிட்றாங்க. ஸோ அந்த வகையில் இத்தனை நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த ரோகிணியினுடைய மலேசியா மாமா ட்ராமா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வழியாக முடிவுக்கு வருது. ஸோ எனவே இனி அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.